மனுஷ் எப்பவுமே வந்து மழையையும் அந்த பிரிவுக்கு துணைக்கு அழைச்சிப்பார். வெயிலும் வரும், பாலையும் வரும், மழையும் வரும். அப்படியான கவிதைகளை தான் வந்து மனுஷ் எழுதுறாரு. பிரிவின் முத்தங்கள் கல்லறையில் வைக்கும் மலர் போல, தருவதற்கோ பெறுவதற்கோ ஏதும் இல்லாதவர்களுக்கு செய்யும் இயலாமையின் ஒரு சடங்கு. இரண்டு சிறு தொகுப்புகள் வரவிருக்கின்றன என்று சொன்னார். காதலின் நூறு சம்பவங்கள், அடுத்தது பிரிவின் நூறு சம்பவங்கள். இவற்றில் எது குறித்து பேசுவது? ரெண்டு புக்குமே எனக்கு அனுப்பிச்சு வச்சார். அதனால எனக்கு கொஞ்சம் குழப்பமாயிடுச்சு. ரெண்டு பற்றியும் பேசலாம், இல்லை ரெண்டுத்துக்கும் சம்மந்தம் இல்லாமலும் பேசலாம் அப்படின்னு ஒரு டோக்கன் கொடுத்துருக்காரு. ஏன் வந்து காதலின் நூறு சம்பவங்கள் அல்லது பிரிவின் நூறு சம்பவங்கள், இது ரெண்டுமே வந்து எனக்கு ரெண்டு வேறு தொகுப்புகளாக தெரியல. ரெண்டுமே ஒன்றை ஒன்று தொடர் ஒன்றுக்கொன்று தொடர்புடைய தொகுப்புகள் தான், ஒன்றுக்கொன்று தொடர்புடைய சம்பவங்கள் தான், கவிதைகள் தான். காதலை பற்றி ஏன் ஒருவர் எழுத வேண்டும்? இன்றைக்கு காதலை வந்து எப்படி பார்க்குது இந்த சமூகம்ன்றதை நம்ம பேச வேண்டியிருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு தோழர் ஒருத்தர் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால அவர் வந்து ஒரு மூத்த தோழரை வந்து எனக்கு அறிமுகப்படுத்தும் போது சொன்னார், இவர் தான் என்னுடைய குற்ற உணர்வை நீக்கியவர். எது பற்றின குற்ற உணர்வுனா, காதல் கவிதைகளை நான் எழுதிட்டு இருந்தேன், அதை பற்றின எனக்கு குற்ற உணர்வு இருந்துச்சு, இதெல்லாம் எழுதலாமா அப்படின்னு. அது தப்பு கிடையாது, நம்ம வந்து எப்பவுமே வந்து எப்பவும் புரட்சி பேசிக்கொண்டு எப்பவுமே சமூகம் பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம காதல் கவிதைகளையும் எழுதலாம் அப்படின்ற தெளிவு கொடுத்தவர் அப்படின்னு ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மூத்த தோழரை ஒரு இளைய தோழர் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. சமூகம் பற்றின பெரிய புரிதல் உள்ளவர்களுக்கே காதல் பற்றி எழுதுறதுல இவ்வளவு குற்ற உணர்வோ தயக்கமோ இருந்திருக்கு, இப்பவும் இருக்கதான் செய்யுது. அதை வெளிப்படையாக பேசுறதுக்கு தயங்குபவர்கள். ஆனா எல்லாரும் காதலிக்கிறாங்க. இன்றைக்கு காதல் தமிழ் சமூகத்துக்குள்ள நடந்து வந்திருக்கிற பாதை வந்து இன்றைக்கு காதல் அரசியல் மயப்பட்டிருக்கு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். காதலின் பெயரால் நடக்கும் ஆணவ கொலைகள், காதலின் பெயரால நடக்கிற ரவுடித்தனங்கள், இதெல்லாமே நமக்கு தெரியும். மனுஷன் ஏதோ ஒரு வகையில் இந்த அரசியல் ஆஹ் ஆட்டத்துக்குள்ள இழுக்கப்பட்டவர் தான். அவர் தொடர்ந்து ஆஹ் இளவரசன் குறித்து எழுதிய கட்டுரைகளுக்காக பேசியதற்காக அவரை எப்படியெல்லாம் வந்து இணையம் மூலமாக தாக்கினார்கள்னு தெரியும். அவர் கவிதைகளில் மட்டுமல்ல, நிஜ வாழ்க்கையிலும் காதலுக்காக, காதலின் பொருட்டு எல்லாவற்றையும் பொறுத்து கொள்பவராக, சகித்துக் கொள்பவராக, இன்னும் கூடுதலாக சொல்ல போனால் காக்கப்படுபவராகவும் இருந்திருக்கிறார். ஆக மனுஷ் எழுதும் காதல் கவிதைகள் நான் வந்து அவருடைய தனிப்பட்ட காதல் கவிதைகள் அப்படின்னு நான் பார்க்கல. அவர் ஒரு சமூகத்துக்கான ஒரு பிரதிநிதியாக எழுதுகிறார். அதில் தனிப்பட்ட அனுபவங்களும் இருக்கக்கூடும், அது அதை நம்ம பேச தேவையில்லை. ஆனா காதலை இந்த வெறுப்பின் காலத்தில், மிக முக்கியமாக இந்த வெறுப்பின் காலத்தில் அன்பை பேசுபவர், காதலை பேசுபவர் எவராயினும் அவரை நாம கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நிலைப்பாடு. அந்த வகையில் மனுஷ் எப்பொழுதுமே நமது கொண்டாட்டத்துக்குரியவர். அவர் எழுதுகிற கவிதைகள் பிரிவாக இருந்தாலும் காதலாக இருந்தாலும் அவற்றுக்குள் நாம் நம்ம பார்க்குற நம் நீங்க இங்க உள்ள எல்லாருமே வந்து அதில் உள்ள ஏதோ ஒரு கவிதையில உங்களை பொருத்தி பார்த்துக்க முடியும். அப்படியான கவிதைகள் தான் அவர் எழுதியிருக்கிறார். அதுல இவர் காதலின் நூறு சம்பவங்கள், பிரிவின் நூறு சம்பவங்கள், நூறுன்னு இவர் சொன்னாலுமே அது எல்லாமே ஒரே சம்பவம் தான். ஒரு சம்பவத்தை பிரித்து பிரித்து நூறாக எழுதியது போன்ற கவிதைகள் அல்லது தொடர் சம்பவங்கள் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அதை இந்த இரண்டு தொகுப்பை படிக்கும்போது எனக்கு வந்து காதலின் நூறு சம்பவங்களை விட பிரிவின் நூறு நூறு சம்பவங்கள் தான் எனக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமாக இருந்தது. அதற்கு காரணங்கள் எல்லாம் உண்டு. மனுஷுடைய கவிதைகள்ல வந்து ஒரு மாயாஜாலம் எப்பவுமே நிகழும். இப்போ நானும் இன்னொருத்தரும் பேசிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஒரு கவிதைக்கான ஒரு தருணம் அதில் இருக்கும். ஆனா அதை கண்டு கொள்றதுக்கு அப்ப நான் அதே தருணத்தை அவரும் கடந்திருப்பார், அதை அவரால் கவிதையாக்கிட முடியும். அப்போ அவர் எழுதும்போது தோணும், அதே இடத்துல நம்மளும் தானே இருந்தோம், நமக்கு இது தோணலையே, அவர் வந்து அதை கவிதையாக்குறாருன்றது. அப்போ எளிய சொற்களை கொண்டு சின்ன சின்ன மொமெண்ட் எல்லாம் கூட அவரால் கவிதையாக்கிட முடியுது அப்படிங்கிறது தான் அவருடைய கவிதைகளுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அப்படின்னு எனக்கு தோணுது. அந்த வகையில வந்து ஒரு சில கவிதைகள் இதுல வந்து நான் நிறைய சொல்ல விரும்புகிறேன். என்னை கவர்ந்த ஒரு சில கவிதைகள் பற்றின விஷயங்கள், அதை பத்தி மட்டும் நான் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். முக்கியமாக ஒரு வகையில வேற மாதிரி ரீட் பண்ண அவருடைய கவிதைகள்ல ஒரு வகையான பொசசிவ்னஸ், அந்த உடைமை உணர்வு, அந்த உடை உடைமை உணர்வினால் வரக்கூடிய உணர்வெழுச்சிகளை இந்த இரண்டு தொகுப்பிலையுமே வந்து அவர் எழுதியிருக்கார். இந்த உடைமை உணர்வு மாடர்னிட்டியோட சம்பந்தப்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம எழுப்பி பார்க்கலாம். மாடர்னிட்டின்றது என்ன, அதுக்குள்ள இந்த உடைமை உணர்வுக்கு வந்து அவசியம் இருக்குதா, அது தேவையா அப்படின்ற கேள்விகள் எல்லாமும் கூட இந்த தொகுப்புகள் வந்து எனக்குள்ள எழுப்பதான் செய்யுது. பிரிவு, பிரிவு நூறு சம்பவங்கள். இப்போ பிரிவுன்ற அந்த தமிழ் வார்த்தையை எடுத்துட்டோம்னா அது ஒரு அந்த வார்த்தையே ஒரு துயரார்ந்த ஒரு வார்த்தை தான், பிரிவுழல்கள் தான் சொல்றோம். ஆனா இதே நீங்க ஆங்கிலத்துல பிரேக்கப் அப்படின்னு சொன்னா பிரேக்கப் நமக்கு கொடுக்குற சித்திரம் வேற, ரெண்டும் ஒண்ணுதான். பிரேக்கப் பிரிவு ரெண்டுமே ஒண்ணுதான். ஆனா பிரேக்கப்னா அதுல வந்து நீங்க மூவ் ஆன் ஆகலாம், இன்னொரு உறவுக்குள்ள நுழையலான்ற ஏதோ ஒண்ணு இருக்கு அதுக்குள்ள. ஆனா நீங்க பிரிவு அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்லும் பொழுது அது பிரிவுழல்கள், பிரிவாற்றாமை, அப்படியே பிரிவுலேயே கடந்து உழல்றது, அதை தான் அந்த வார்த்தை சொல்லுது. இந்த பிரிவின் நூறு சம்பவங்களும் வந்து அதை தான் சொல்லுது. ஆனா ஒரு வகையில காதலின் நூறு சம்பவங்களை எழுதும் போதும் எப்படிக்கோ எப்பவோ வரவிருக்கிற அந்த பிரிவை நினைச்சு நினைச்சு அந்த காதலையும் எழுதுறாரு. அது அதுதான் இந்த தொகுப்புல நான் நான் பார்க்க பார்த்தது. பின்னால் வரக்கூடியதை இந்த காதல் எது வரைக்கும் தொடரும், இதோட முடியுமா, இதெல்லாம் இதை பத்தின கேள்விகள் எல்லாமே காதலின் நூறு சம்பவங்களுக்குள்ள வந்து வந்துருது. அடுத்தவங்களோட தொலைபேசியை எடுத்து பார்க்கறதுன்றது ரொம்ப தப்புன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒரு காதலர்களுக்குள்ள இது நடக்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்தவங்களோட தொலைபேசியை எடுத்து செக் பண்றது, வரத்துக்குள்ள வச்சுக்கிறது, இது வந்து நிறைய பேர் பண்றது வந்து நம்மளே பார்க்குறோம் கண்கூடாக. அப்படியான அது ஒரு வகையில வந்து அது எல்லாமே அவர் கவிதையில கொண்டு வந்திருக்காரு. அந் அந்த பாசாங்கற்ற தன்மை வந்து இந்த கவிதைக்கு இன்னும் கூடுதலான ஒரு வலுவை சேர்க்குது அப்படின்னு நினைக்கிறேன். முக்கியமா இதுல ஒரு கவிதையில என்ன எழுதுறாருன்னா, சாயல் உள்ளவர்களை நேசிப்பது. அந்த அதாவது தன்னோட காதலனோ காதலியோ இருக்கிறாங்கன்னா அவங்கள போலவே இருக்கிற ஒருத்தர், அவங்கள பார்த்தாலுமே ஒரு ஒரு சின்ன இது தோணும் இல்லையா, அதை ரொம்ப அழகா கவிதைகள்ல வந்து அவர் சொல்றாரு. அதுல விட்டு போனதாக நான் நினைக்கிறது என்னன்னா, தோற்றத்தின் சாயல் மட்டுமல்ல, குரலின் சாயலும் கூட அப்படியான உணர்வை தோற்றுவிக்கக்கூடிய தன்மை கொண்டதுதான். அப்புறம் எப்பவுமே மனுஷன் தொடர்ந்து அவருடைய கவிதைகளை வாசிக்கிறவங்களுக்கு தெரியும், அவருடைய கவிதைகள்ல தொடர்ந்து வரக்கூடிய அந்த வாசனை திரவியங்கள் பத்தின குறிப்புகள், நறுமண தைலங்கள், வாசனை திரவியங்கள், இதெல்லாம் இல்லாம வந்து மனுஷன் இல்லவே இல்லை. அவர் அதை எல்லாமே காதலை சொல்வதற்கும் பிரிவை சொல்றதுக்குமான ஒரு குறியீடு மாதிரி வந்து பயன்படுத்துறார் உள்ள. எப்போ நான் நிறைய நண்பர்கள் கிட்ட நான் சொல்லுவேன், மனுஷோட கவிதைகள்ல வரக்கூடிய பெண்கள் பத்தி ஒரு ஒரு பிஹெச்டி தனியா பண்ணலாம், ஒரு பிஹெச்டியில பல பிஹெச்டி பண்ணலாம். அந்த அளவுக்கு பெண்களை பத்தின பதிவுகள் வந்து ரொம்ப அதிகமாக எழுதியிருப்பார். அது எப்படின்னா, இப்போ பல கவிதைகள் நமக்கு தெரியும், நம்ம அந்த காலத்துலேருந்து பார்க்குறோம், பெண்களை உடலாக வர்ணித்தோம் அப்படியெல்லாம் இல்லாமல் அவர்களை வந்து ஒரு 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 சக மனுஷியாக பாவித்து எழுதக்கூடிய கவிதைகள் அப்படிதான். அவங்களுக்கு ஒரு மதிப்புக்குரிய ஒரு இடம் அவருடைய எல்லா கவிதைகள்லையுமே இருக்கும். இந்த கவிதையில அது என்னவாக மாறி இருக்குன்னா, விட்டு போன, தன்னை விட்டு போன ஒரு பெண் அப்படின்னு யோசிக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து அந்த நம்ம ஊர்ல கானா பாடல்கள் நிறைய இருக்கு, சினிமா பாடல்கள் நிறைய இருக்கு, விட்டு போன பொண்ணை பத்தி எப்படி பாடுவாங்க, எப்படி பேசுவாங்க, எழுதுவாங்கன்றது. இதுல அந்த தொனி எதுவும் இல்லை, திட்டுறதில்லை. ஆனா ஒரு ஆற்றாமை, ஒரு தாங்க முடியாத ஒரு இழப்பின் வலியை வந்து அந்த அந்த பெண்ணையோ ஆணையோ எப்படி வேணா நம்ம மாற்று பா மாற்றியும் வச்சுக்கலாம் எதிர்பாலினமும், எந்த வகையான வசையும் இல்லாமல் அந்த இடத்துல இருந்தே அவங்கள புரிஞ்சுக்கிறது அல்லது புரிஞ்சுக்காம இருக்கிறது. சில கவிதைகள் படிக்கும் பொழுது ஆஹ் அந்த இமேஜினேஷன், கற்பனைங்கிறது ரொம்ப அதிகமாக போய் அவங்க இன்னொரு இன்னொருத்தர் கூட இது இதெல்லாமே மனித மனத்துக்குள்ள வந்து சாத்தியம்தான். எல்லாருமே அப்படிதான் யோசிச்சு பார்ப்பாங்க. அடுத்தவர் கூட அவங்க இருக்கிறத பத்திலாம் யோசிக்கிறது, இது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்போது அங்கதான் நான் பொசசிவ்னஸ், அந்த உடைமை உணர்வுன்னு சொல்றாங்க. அப்படிலாம் பார்க்கும்போது நிறைய கவிதைகள் அதை பத்தி வரும்பொழுது என்ன தோணுதுன்னா, அப்போ மாடர்னிட்டிக்குள்ள இல்லாமல் கொஞ்சம் பழைய தன்மை வாய்ந்ததாக இருக்குதோ அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம எழுப்பி பார்க்கலாம். ஆனால் எப்பவுமே ஆதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் காதலுக்குள்ள இது எல்லாமே ஆப்ரேட் ஆகிட்டே தான் இருக்கு. மனித மனம் அப்படிதான் இருக்கு. நம்ம இன்னும் அவ்வளவு நவீன காலத்துக்குள்ள நம்ம இன்னும் போகலை, போய் சேர்ந்துடலைங்கும் போது நம் தமிழ் சமூகத்துக்குள்ள இப்படி கவிதைகள் இப்படித்தான் வரும், அதுக்கு இன்னும் ரொம்ப காலமாகும் அப்படின்ற ஒரு புரிதலோட நம்ம வந்து இருக்க வேண்டியிருக்கு. ஒரு கவிதையில வருது, ஆஹ் அகால மரணம் அடைந்துவிட்ட யாரோ ஒருத்தர் அந்த மரணத்தின் துயரத்தில் இருக்கும் பொழுது ஒரு பெரிய துக்கத்தின் நிழல் விழும் பொழுது உனது ஒரு சிறிய நினைவினால் அதை கடந்து செல்கிறேன். இந்த இப்படி எழுதியிருக்காரு. அது ரொம்ப உண்மை. நமக்கு அந்த நேரம் அந்த சுச்சுவேஷன் வந்து ஒரு ஒரு மரணம், ஒரு அகால மரணம் கொடுக்கக்கூடியது நானே இதை உணர்ந்திருக்கேன். அதனால எனக்கு அந்த அந்த வரிகளை எனக்கு கடக்கவே முடியல. அது தர அந்த வழியில இருக்கும்போது ஒரு ஆற்றுப்படுத்துகிற ஒரு குரல், ஒரு ஆற்றுப்படுத்துகிற யாரோ ஒருவருடைய அந்த ஒரு சின்ன வார்த்தை வந்து நமக்கு அவ்வளோ பெரிய ஆறுதலை தரும். அதை ரொம்ப அழகா எழுதியிருக்காரு. ஒரு செடிக்கு நீர் ஊற்றுவதை போல நாம் நான் காதலுக்குள் வருகிறேன். ஆனால் ஒரு மலர் பரப்பிற்கு நீர் ஊற்றுவதை போல அது ஏன் நம்மை அவ்வளவு உறிஞ்சுகிறது என்று குழம்பித்தான் போகிறேன். இது மாதிரி கவிதைகள் வந்து ஆஹ், நிறைய இருக்கு உள்ள. இந்த கவிதைகள் எல்லாமே என்னன்னா, இப்போ நீங்களும் உங்களை பொறுத்து பார்த்துக்கலாம். அதனால ஒரு யூனிவர்சல் தன்மைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்-, அந்த யூனிவர்சல் தன்மை உள்ள ஒரு கவிதை கவிதைகளாக இருக்கு. இப்போ தனக்கும் பொருத்தி கொள்ளலாம், மற்றவங்களுக்கும் பொருத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் பிரிவின் முத்தங்கள் கல்லறையில் வைக்கும் மலர் போல, தருவதற்கோ பெறுவதற்கோ ஏதும் இல்லாதவர்களுக்கு செய்யும் இயலாமையின் ஒரு சடங்கு. நீங்க இது மாதிரி ஒரு வரையறுக்கிற ஒரு டெஃபினிஷன் கொடுக்கிற கவிதைகள் நிறைய, அஹ், இந்த தொகுப்புல இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை. ஏற்கனவே அவர் எழுதின ஒரு கவிதையோட சாயல்ல இது இருந்தாலுமே கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு பித்தாக்கும் காதல் எல்லோரிடமிருந்து பாதைகளை அழித்து விடுகிறது, பாலங்களை எரித்து விடுகிறது. நான் ஒருவரை அடைவதற்காக எல்லோரையும் இழக்கிறேன் என்று அறிந்து கொண்ட நாளில் நான் நடக்கும் பாலைவனத்தில் உச்சி வெயில் ஏறிவிட்டது. இந்த பிரிவின் நூறு சம்பவங்கள் முழுக்கவே வந்து, ஆ, பாலையும் வெயிலும் நிறைய இடத்துல வருது.
எப்பவுமே பிரிவு பிரிவு தானே, பாலையுடைய பாலை திணையில் பிரிவு தானே சொல்லப்படும். ஆனால் ரொம்ப கான்ட்ராஸ்டாக சொல்லணும்னா மனுஷ் எப்பவுமே வந்து மழையையும் அந்த பிரிவுக்கு துணைக்கு அழைச்சிப்பார். வெயிலும் வரும், பாலையும் வரும், மழையும் வரும். அப்படியான கவிதைகளை தான் வந்து மனுஷ் எழுதுறாரு. நிறைய இடங்கள்ல வந்து இந்த கவிதைகளை வாசிக்கும் பொழுது தன்னை தானே பொருத்தி, நான் என்ன நானே ரொம்ப பொருத்தி பார்த்துக்கிட்டேன் நிறைய இடங்கள்ல. அவருடைய, நான் ஏற்கனவே ஒரு கூட்டத்துல பேசும்போது கூட சொன்னேன் சமீபமாக, அவருடைய கவிதைகள் சென்று சேர்ந்திருக்கிற இடங்கள் வந்து இன்னைக்கு வேற வேற. நம்ம ஒரு இலக்கிய உலகத்துல சில நூறு பேர் நம்ம பேசுவோம், அவருடைய கவிதைகள் எப்படி இருக்கு, இப்படி இருக்கா, நிறைய பேர் விமர்சனங்கள் வைக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு ஒரு இந்த டூ கே கிட்ஸ் என்று சொல்லக்கூடிய இளைஞர்களிடத்தில் சென்று சேர்ந்தவராக மனுஷ் மட்டும்தான் இருக்கார். ஒட்டுமொத்த கவிஞர்களையும் எடுத்து பார்த்தா அந்த அளவுக்கான அப்படி போய் சேர்ந்த வேற கவிஞர்கள் யாரும் இல்லை. அதற்கு வந்து பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து நாங்கள் ஒரு இதை மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு பயிற்சி பட்டறை ஒன்று நடத்தணும். திருநங்க திருந திருநங்கைகள் திருநம்பிகள் எல்லோருக்குமான எழுத்து பயிற்சி பட்டறை அண்மையில் நடந்தது. அப்போது மனுஷ் தான் வந்து அந்த நிறைவு விழாவுக்கு வந்தார். கவிதை பற்றின பயிற்சியும் அவர் தான் கொடுத்தார். அப்போது அவ்வளவு பேர் வந்து சொன்னாங்க, உங்களுடைய உங்களுக்கு நமக்கு நம்ம இந்த இந்த காதலெல்லாம் விட்டுருங்க, திருநங்கைகள் திருநங்கைகளுக்கான காதல் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அவங்களுக்கு ஒரு நிரந்தர காதல் எப்பவுமே இருந்தது கிடையாது. அவங்களுக்கு ஒரு காதல் தொடங்குதுனாலே அது எப்போ வேணால் முடியலான்ற மாதிரியான நிலைமையில் இருக்கிறவங்க. அப்போ அவங்க எல்லாருமே சொன்னாங்க, உங்களுடைய கவிதைகளை தான் நாங்கள் எங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைப்போம், உங்களுடைய கவிதைகளை தான் நாங்கள் எங்களோட எல்லாருக்கும் சொல்கிறது எல்லாமே உங்களோடதாக தான் இருக்குது அப்படின்னு. அது வந்து உண்மை. நானே பார்த்துருக்கேன் நிறைய பேர் அப்படி வைக்கிறத. இது வந்து ஒரு பொது சமூகம் தாண்டி ஒரு விளிம்பு நிலை மக்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் சென்று சேர்கிற ஒரு கவிஞராக மனுஷ் இருப்பது வந்து உண்மையில் எனக்கு மிகவும் சந்தோஷமான விஷயமாக இருந்தது. எல்லோருக்குமான ஒரு கவிஞராக அவர் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். குறிப்பாக காதலை பாடுபவராக, பிரிவை பாடினாலும் மீண்டும் காதலுக்கு வந்து மீண்டும் மீண்டும் காதலை பாடுபவராக மனுஷ் இருக்கிறாருன்றது நமக்கு ரொம்ப முக்கியம். அப்படி பல காதல்களோடும் பல கவிதைகளோடும் ரொம்ப காலம் அவர் இருந்து நமக்கான கவிதைகளை படைக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.